Hi friends, welcome back to News Tamil Online. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல 3 டாபிக் பற்றி பேச போறோம். இந்த மொபைல் போன் சார்ஜர்ஸ் இருக்குல்ல, அதுல வந்து 2 பின் மட்டும்தான் இருக்கும். அந்த 2 பின் எந்த காரணத்தினால இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். செகண்ட் டாபிக் என்ன அப்படின்னா ட்ரோனோட வளர்ச்சி, drone technology வந்து இப்போ உள்ள நிலைமை எப்படி இருக்குங்கிறத வந்து பேச போறோம். தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா airplane mode எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 டாபிக்கையும் பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த தகவல் தொழில்நுட்ப யுகத்துல வந்து மொபைல் போன் இல்லாம ஒரு நாளை கடத்துறதுங்கிறது வந்து ரொம்ப ஈஸியான வேலை கிடையாது. எல்லாருக்க வீட்லயும் எல்லாருக்க கிட்டையும் 1 இல்லைன்னா 2 மொபைல் போன்ஸ் கண்டிப்பா இருக்கு. இந்த மொபைல் போன் charger எல்லாம் நம்ம பார்த்திருப்போம், அதுல வந்து 2 பின் மட்டும்தான் இருக்கும். நீங்க என்னைக்கு அதை நினைச்சு பார்த்திருக்கீங்களா, யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, ஏன் இதுல வந்து 2 பின் மட்டும்தான் இருக்கு? நார்மலா வேற உள்ள எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ்ல வந்து 3 பின் உள்ள charger தான் இருக்கும். ஆனா இதுல வந்து 2 பின் உள்ள charger ஏன் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்னைக்கு அதை யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இதுல பார்க்கலாம். நார்மலா இப்போ லேப்டாப்ஸ், மைக்ரோவேவ் ஓவன், அதுக்கப்புறம் வேற எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ்ல எல்லாமே வந்து charger, அதாவது கரண்ட் சப்ளை எடுக்கிற இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா 3 பின் வந்து யூஸ் பண்ணிருப்பாங்க. ஆனா மொபைல் போன் சார்ஜர்ல மட்டும் 2 பின் மட்டும்தான் இருக்கும். மின்சாரத்தை ஏசியில இருந்து, அல்டர்னேட்டிங் கரண்ட்ல இருந்து மொபைல் charger வந்து யூஸ் பண்ணுது. இதுல ஃபேஸ், நடுநிலை அதாவது நியூட்ரல், அதுக்கப்புறம் வந்து எர்த் அப்படின்னு சொல்லிட்டு 3 சப்ளை கம்பிகள் வந்து பொதுவா இருக்கும். ஆனா மொபைல் சார்ஜரை ஒர்க் பண்ண வைக்கிறதுக்கு வந்து ஃபேஸும் நியூட்ரலும் மட்டும் தேவைப்படும். அது மட்டும் தான் யூஸ் பண்றோம். அந்த எர்த்துங்கிறது வந்து தேவைப்படாது. அதாவது மொபைல் போன் சார்ஜ் ஆகும்போது 5 வாட்ஸ் இல்லைன்னா 65 வாட்ஸ் இல்லை அப்படின்னா 120 வாட்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து பயன்படுத்துறோம். அதாவது அந்த மொபைல் சார்ஜர்கள் வந்து பயன்படுத்துது. ஸோ இதனால அந்த மூன்றாவது பின்னான அந்த எர்த்து அங்கிற பின்னு வந்து தேவையில்லை. குறைந்த சக்தியை பயன்படுத்துறதுனால இந்த பின் வந்து தேவையில்லை. அதனாலதான் எல்லா மொபைல் சார்ஜர்லயுமே வந்து 2 பின் மட்டும்தான் இருக்கு. அந்த தேர்ட் பின் வந்து இருக்கிறது இல்லை. ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், லேப்டாப் இந்த மாதிரி பெரிய பெரிய சாதனங்கள் பயன்படுத்தும் போது அதுல வந்து வோல்டேஜ், அந்த மின்னோட்டம் வந்து நிறைய இருக்கும். இந்த சாதனங்கள் எல்லாமே வந்து நிறைய மின்னோட்டத்தை வந்து பயன்படுத்துறதுனால சப்போஸ் ஏதாவது மின் கசிவு இல்லை அப்படின்னா ஏதாவது மின் அதிர்ச்சியை தடுக்கிறதுக்கு தான் இந்த எர்த் பின் வந்து யூஸ் பண்றாங்க. அது வந்து யூஸ் ஆகும். ஆனா இங்க வந்து நம்மளுக்கு நம்மளோட ஃபோன் சார்ஜர்ல வந்து ரொம்ப சின்ன வோல்டேஜ் தான் யூஸ் ஆகுறதுனால இந்த எர்த் பின் வந்து யூஸ் பண்றது இல்ல. ஆனா எப்படி இருந்தாலுமே சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த போன்ஸ் எல்லாமே வந்து ஃபுல் நைட் ஃபுல்லாவும் அப்படியே சார்ஜ்ல போடுவாங்க. அதையெல்லாம் தவிர்க்க வேண்டியது நம்மளோட கடமை. இனி அடுத்தது நம்மளோட நெக்ஸ்ட் டாபிக்கை பற்றி பார்க்கலாம். இந்திய உலகில் மிக வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்துல drone வந்து முக்கிய இடத்தை பிடிச்சிருக்கு. அன்மேன்ட் ஏரியல் வெஹிக்கிள் UAV அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற இந்த ட்ரோன்கள் வந்து மனிதர்களோட உதவி இல்லாம வான்ல வந்து பறந்து செல்லக்கூடியது. ஆக்சுவலி இனிஷியல் டேஸ்ல வந்து இதை வந்து ராணுவ பயன்பாட்டுல மட்டும்தான் பயன்படுத்திட்டே இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து விவசாயம், வணிகம், மருத்துவம், திரைப்படம், விஞ்ஞானம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏரியால இந்த drone வந்து பயன்படுத்திட்டே இருக்கோம். இந்த ட்ரோனை வந்து ஃபர்ஸ்ட் எப்ப பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா வேர்ல்டு வார் 2 நடந்துச்சுல்ல, அந்த டைமே வந்து பயன்படுத்திட்டே இருந்திருக்காங்க. அதுக்கு அப்புறம் அதுல கொஞ்சம் கொஞ்சம் நிறைய மாற்றங்கள் செய்து செய்து, அதாவது சென்சார்ஸ், கேமராக்கள், GPS, AI இது எல்லாத்தையுமே இணைச்சு இன்னைக்கு ட்ரோன்களை வந்து நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ்ல பல துறைகள்ல வந்து பயன்படுத்திட்டே இருக்காங்க. இனி நம்ம ஒவ்வொரு துறையிலையும் இந்த ட்ரோன்கள் வந்து எப்படி பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு விரிவா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் விவசாயத்துறை. விவசாயத்துறையில வந்து ட்ரோன்களோட பங்கு வந்து மிக பெரியது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஒன் பயிர் கண்காணிப்பு. வயல்வெளியில பயிர்களோட வளர்ச்சி எப்படி இருக்கு, நீர் பற்றாக்குறை எப்படி இருக்கு, நோய் தாக்கம் எப்படி இருக்குங்கிறது எல்லாமே பதிவு செய்யறதுக்கும் இந்த ட்ரோன்கள் வந்து யூஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் பூச்சிக்கொல்லி தெளித்தல். இந்த ட்ரோன்களோட உதவியினால மிக துல்லியமா வந்து பூச்சி மருந்துகளை எல்லாம் தெளிக்கவும் முடியுது. இதனால மனிதனோட எஃபர்ட் போடுறது வந்து கொஞ்சம் கம்மியாகுது. நெக்ஸ்ட் ஒன் நீர்ப்பாசன மேலாண்மை. விவசாய நிலத்துல எந்த பகுதியில அதிக தண்ணீர் தேவைப்படுதுங்கிறத வந்து இந்த ட்ரோன்கள் மூலமா கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சு அதுக்கு அடுத்தது அந்த பகுதிக்கு வந்து நிறைய தண்ணியை வந்து விடுறாங்க. நெக்ஸ்ட் வந்து உற்பத்தி கண்காணிப்பு. ட்ரோன்களோட டேட்டாவை AI மூலம் அனலைஸ் பண்ணி எவ்வளவு அறுவடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிக்கிறாங்க. அடுத்த செக்டார் என்ன அப்படின்னா தொழில் மற்றும் வணிகத்துல drone எப்படி எல்லாம் யூஸ் ஆகுதுங்கிறத வந்து பார்க்கலாம். திரைப்படம் மற்றும் மீடியா. ஹைட்ல இருந்து ஏதாவது சினிமா காட்சிகளை வந்து படம் பிடிக்கிறதுக்கு இந்த ட்ரோன்கள் வந்து யூஸ் பண்றாங்க. நெக்ஸ்ட் கட்டிடம் மற்றும் வரைபடம். இப்போ புதிய நகர திட்டம் இல்ல அப்படின்னா பாலம் இல்லைன்னா பில்டிங்ஸ் ஏதாவது கட்டணும் அப்படின்னா அதை வந்து மேற்பார்வை இடுறதுக்குமே வந்து எந்த லொகேஷன் என்ன மாதிரி வைக்கலாங்கிறதுக்குமே வந்து இந்த ட்ரோன்களை வந்து பயன்படுத்தி கண்டுபிடிக்கிறாங்க. கொரியர் சேவை. அமேசான், கூகுள் போன்ற நிறுவனங்கள் ட்ரோன்களை பயன்படுத்தி பொருட்களை வந்து நேரடியா வீடு வரைக்கும் கொண்டு செல்றதுக்கான திட்டங்களையும் பிளான்ஸையும் வந்து சோதனை முறையில செஞ்சு பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் மருத்துவத்துல இப்போ தொலைதூர கிராமங்கள், அங்க சாலை வசதி இல்லாத இடத்துக்கு மருந்தை கொண்டு கொடுக்கணும், இல்ல அப்படின்னா ரத்தத்தை அர்ஜென்டா கொண்டு கொடுக்கணும், இல்லைன்னா தடுப்பூசி ஏதாவது போடணும், அந்த பொருட்களை வந்து கொண்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னு இந்த ட்ரோன்களை பயன்படுத்தி அவங்களால செய்ய முடியுது. நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா சுற்றுச்சூழல் மற்றும் அறிவியல் துறையில எப்படி பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாத்திரலாம். காட்டு தீ பரவுறதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு, அடுத்தது ஆபத்தான இடங்கள்ல, அதாவது எரிமலை இல்ல அப்படின்னா பனிமலை, இந்த இடங்கள்ல வந்து ஆராய்ச்சி செய்யறதுக்கு, விலங்குகள் மற்றும் பறவைகளோட வாழிடங்களை கண்காணிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் காலநிலை ஆய்வுகளை மேற்கொள்றதுக்கு, மழை முன்னறிவிப்புக்கு, இந்த மாதிரி செயல்பாடுக்கு எல்லாமே வந்து இந்த ட்ரோன்களை வந்து அதிகம் பயன்படுத்துறாங்க. இராணுவத்துறையில ட்ரோன்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இராணுவ பயன்பாடு தான் ட்ரோன்களோட ஆரம்ப பணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ட்ரோன்களை வந்து ஃபர்ஸ்ட் பயன்படுத்தினது எந்த இடத்துல அப்படின்னா military யில தான், இராணுவத்துல தான் வந்து பயன்படுத்தி இருந்தாங்க. இன்னைக்கு உலக நாடுகள் அதிகமா ட்ரோன்ஸ் யூஸ் பண்ற இடமும் இந்த இராணுவத்துல தான். இதுல வந்து கண்காணிப்புக்கு பயன்படுத்துறாங்க. அதாவது எதிரியோட நிலையை வந்து கண்டறிந்து இந்த உளவு பாக்குறதுக்கு வந்து இந்த ட்ரோன்களை வந்து பயன்படுத்துறாங்க. அதுக்கு அடுத்தது ஆயுதம் பொருத்தப்பட்ட ட்ரோன்களை வந்து எதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னா, ஒரு இடத்துல வந்து குறி வச்சு தாக்குதல் நடத்துக்கு இந்த ஆயுதம் பொருத்தப்பட்ட ட்ரோன்களை வந்து பயன்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் விமானிகளோட உயிரை வந்து பாதுகாக்கிறதுக்கும் இந்த ட்ரோன்களை வந்து பயன்படுத்துறாங்க. அதாவது மனிதனோட பங்கேற்பு இல்லாம, மனிதனோட ஆக்டிவிட்டி இல்லாம ஆபத்தான பகுதிகளில் வந்து விமானிகளோட உயிரை வந்து சேவ் பண்றதுக்கு இந்த ட்ரோன்களை வந்து பயன்படுத்துறாங்க. நெக்ஸ்ட் வந்து தகவல் சேகரிப்பு. ஏஐயோட சேர்ந்து எதிரியோட இராணுவ நகர்வுகளை பதிவு செய்யறதுக்கும் இந்த ட்ரோன்களை வந்து அதிகமா பயன்படுத்துறாங்க. என்னதான் ஒரு technology வந்து நல்ல நிலைமையில மக்களுக்கு பயன்பாட்டுக்கு இருந்தாலும் கண்டிப்பா அதுல வந்து டிராபேக்ஸ் இருக்கதான் செய்யும். இதுலயும் நிறைய டிராபேக்ஸ் இருக்கு, அதை நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். ட்ரோன்களை தவறா பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னு ஒண்ணுன்னா பாதுகாப்பு அபாயம் உருவாகும். அதுக்கு அடுத்தது தனிநபர் தனி உரிமை, பிரைவசி வந்து மீறப்படும் அபாயமும் இதுல வந்து நிறைய இருக்கு. விமான போக்குவரத்து பாதிப்புல இடையூறு வரலாம். அதுக்கப்புறமா சில நாடுகள் வந்து இந்த ட்ரோன்களை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சில கட்டுப்பாடுகள், சட்ட கட்டுப்பாடுகளை இன்னைக்கும் முழுமையா கொண்டு வரலங்கிற ஒரு சோகமான விஷயம். drone தொழில்நுட்பம் நமது வாழ்க்கையில பல துறைகள்ல புரட்சி ஏற்படுத்திட்டே வருது. விவசாயியோட வயல்வெளியில அறுவடையை உயர்த்தக்கூடிய ட்ரோனாவும் பயன்படுத்துறோம். அதே சமயம் நாட்டோட பாதுகாப்புக்கு எல்லையை கண்காணிக்கவும் ட்ரோனை வந்து நம்ம பயன்படுத்துறோம். எதிர்காலத்துல AI, 5G தொழில்நுட்பம், ரோபோட்டிக்ஸ் இது எல்லாமே இணைஞ்சாச்சு அப்படின்னா ட்ரோன்களோட பயன்பாடு இன்னும் பரந்த உலக உருவாக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்து நம்மளோட தேர்ட் டாபிக் என்ன அப்படின்னா airplane mode எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மொபைல்ல இருக்கிற airplane mode பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆனா இது எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருப்போம். விமானத்துல பயணம் பண்ணும்போது மட்டும் இதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து தெரிஞ்சு வச்சிருப்போம். ஆனா அதையும் தவிர்த்து சில முக்கியமான இடங்கள்லையும் வந்து இந்த airplane mode வந்து பயன்படுது. அது எந்தெந்த இடம் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்ததான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா பேட்டரியோட ஆயிலை வந்து சேமிக்கிறதுக்கு, அதாவது ஆயிலை வந்து நீண்ட நேரம் நீட்டிச்சு வந்து கொண்டு போறதுக்கு இந்த airplane mode வந்து நம்மளுக்கு யூஸா இருக்கு. இது எப்படி சாத்தியம் அப்படின்னா நம்மளோட ஸ்மார்ட் போன்ல நம்ம airplane mode பயன்படுத்தணும் அப்படின்னா பேட்டரி உறிஞ்சும் அப்ளிகேஷன்ஸை வந்து இது வந்து திறம்பட கட்டுப்படுத்துது. இப்போ ஏர்பிளேன் மோடை நம்ம ஆன் பண்ணோம் அப்படின்னா வைஃபை, மொபைல் டேட்டா, ப்ளூடூத் இதெல்லாமே வந்து ஆஃப் ஆயிரும். ஸோ மொத்த தகவல் தொடர்பு செயல்பாடுகளையும் வந்து இது வந்து கட் பண்ணி விட்டுரும். இப்படி இருந்துச்சுன்னு உண்டுன்னா பேட்டரி வந்து குறைவா தான் தேவைப்படும். இதனால நம்ம வந்து பேட்டரியோட ஆயுளை வந்து நீட்டிக்க முடியும். செகண்ட் யூசேஜ் என்ன அப்படின்னா ஃபோன் சார்ஜ் ஆகும் வேகத்தை வந்து அதிகரிக்கவும் இந்த airplane mode வந்து யூஸ் ஆகுது. ஃபோன் பேட்டரி முற்றிலும் தீர்ந்து போகக்கூடிய அந்த டைம் வந்து உடனடியா சீக்கிரமா ஃபுல் சார்ஜ் போடுறதுக்கு முன்னாடி வந்து இதை ஆன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா, அதாவது ஏர்பிளேன் மோடுக்கு வந்து சேஞ்ச் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரமா மொபைல் ஃபோன் வந்து சார்ஜ் ஆகும். அதாவது 4 மடங்கு வேகமா சார்ஜ் ஆகுமா. இதை இப்படி செய்யறது மூலம் அறிவிப்புகளை சரிபார்ப்பது இல்லை அப்படின்னா அப்டேட்ஸ், அதுக்கப்புறம் நெட்வொர்க்லையும் இணைந்து இல்லாத காரணத்தினால இதை வந்து சீக்கிரமா அந்த போன் வந்து சார்ஜ் ஆகுது. தேர்ட் ஒன், ஒரு டிஜிட்டல் டிடாக்ஸ். சில சமயங்கள்ல நாம டிஜிட்டல் உலகத்துல இருந்து விலகி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற நேரம், அதாவது வெளிப்புற நடவடிக்கைகளை நம்ம ஈடுபடாம இருக்கணும் அப்படிங்கிற நேரம் வந்து airplane mode வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது மூலம் சமூக ஊடகங்கள், அதாவது சோசியல் மீடியாஸ், அதுக்கப்புறம் இமெயில்ஸ் வர தொந்தரவுகள் எல்லாம் இல்லாம கொஞ்ச நேரம் நம்மளால அமைதியா இருக்க முடியும். ஃபோர்த் ஒன், கவனம் சிதறாமல் இருக்க. கவனத்துடன் இருக்கிறது வந்து அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லை. படிப்பு, வேலை இல்லை அப்படின்னா ஒரு கிரியேட்டிவான ப்ராஜெக்ட் என்னதான் செய்துட்டு இருந்தோம் அப்படின்னா கவன சிதறல்கள் வந்து எல்லா இடத்துலயும் வரும். போன் மூலம் வரக்கூடிய இந்த கவன சிதறல்களை எதிர்த்து போராடுறதுக்கு இந்த airplane mode வந்து ஒரு பெஸ்ட் எக்யூப்மெண்டா நம்மளுக்கு வந்து இருக்கும். இது நெட்வொர்க்கை வந்து கட் பண்றதுனால நம்மளுக்கு ஈஸியா நம்ம என்ன வேலை செஞ்சுட்டே இருக்கோமோ அதுல வந்து ஃபுல் அண்ட் எஃபெக்டிவா அதை நம்மளால செய்ய முடியும். ஃபிஃப்த் ஒன், தேவையற்ற கதிர்வீச்சை தவிர்க்க. மொபைல் போன்ல இந்த ஏர்பிளேன் மோடை வந்து ஆன் பண்றது மூலமா மொபைல் போன்ல இருந்து வரக்கூடிய கதிர்வீச்சையும் வந்து நம்மளால குறைக்க முடியும். சிக்ஸ்த் ஒன், டேட்டா மற்றும் பணத்தை வந்து சேமிக்க. உங்களுக்கு ஒரு லிமிட்டெட் டேட்டா பிளான் இருந்துச்சு அப்படின்னா ஏர்பிளேன் மோட ஆன் செய்யறதுனால உங்களோட டேட்டா பயன்பாட்டை நிர்வகிக்கவும் எதிர்பாராத கட்டணங்களை வந்து தவிர்க்கவும் உங்களால முடியும். இதையெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் பயன்பெறுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நான் உங்களை சந்திக்க வரேன். மறக்காம நம்ம வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.